முதல் தொடக்கத்துல எல்லாரையும் மாதிரி டாக்டர் ஆகணும்னு தான் யோசிச்சேன்.
நேஷனல் லெவல் இருபத்தி ஏழாயிரங்கிறது அது பெரிய விஷயம்னு நினைக்கிறேன்.
இப்போ படிக்க தொடங்கும் முதல் இன்றைக்கு என்னென்ன முடிக்கணும்னு எழுதி வச்சிருவேன்.
கூடுதலாக எல்லாரும் சொல்லுவாங்க அம்மா தான் கஷ்டப்பட்டாங்க. நான் வாய்ப்பை மட்டும்தான் கொடுத்துருக்குறேன், அவள் தான் அதில் கடுமையாக உழைச்சிருக்கிறா.
அப்பா அம்மா என்ன செய்யறாங்க?
அப்பா அம்மா தான் எல்லாமே.
உங்களுக்கு முதலாவது வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்றோம். ஒரு மருத்துவர் உருவாக்கியிருக்கிறீங்க.
என் டீச்சர் மேல அவ்வளோ பேருக்குமே நான் இந்த இடத்துல thank பண்றேன்.
அவள் என்ன கட்டிப்பிடிச்சு அவளுக்கு கண்ணும் கலங்கி கண்ணீர் வந்துட்டுது.
அப்பா எல்லாம் இரவுல டீ எல்லாம் போட்டு தருவார், காஃபி எல்லாம்.
கடவுள் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கினதுக்கு முதலாவது கடவுளுக்கு நன்றி சொல்லுவாங்க.
யூனிவர்சிட்டியில போய் கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்ன்றது ஆசை.
எதை எடுக்கிறனாலும் முதலாவது கடவுளை மண்டாடிட்டு தான் செய்ய தொடங்குவார். சின்னதுலேருந்தே நான் பார்த்துருக்கேன்.
கிரேட் ஃபைவ்ல one hundred eighty five marks எடுத்தேன். ஓஎல்ல நைன் எடுத்தேன்.
நீங்கள் நைனே தான். சின்ன வயசுல இருந்து ஸ்போர்ட்ஸ் ஏதாவது செய்ய அப்பா அம்மா விட்டுருக்காங்களா, இல்லாட்டி நீங்க வந்து செஞ்சிருக்கீங்களா? அது என்ன மாதிரி சொல்லுங்க எங்களுக்கு.
ஸ்போர்ட்ஸ் விருப்பம்.
உங்களுக்கு நான் திரும்ப வாழ்த்து சொல்றோம் இப்படி ஒரு பிள்ளையை நீங்க உருவாக்குனதுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த். இலங்கையில இப்ப நாங்க மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு தங்கச்சி சந்திக்க போறோம். முதல் முறையாக மன்னார் மாவட்டத்திலிருந்து ஒரு மருத்துவர், அதுவும் தேசிய ரீதியில இருபத்தி ஏழாவது இடம் சூப்பர் மெரிட் ரேங்க் எடுத்து போக போறாங்க. இந்த தங்கச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு இப்ப இந்த மருத்துவர் இருக்காங்க அப்படின்றதையும், அதே மாதிரி அவங்களோட அப்பா அம்மா அவங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றதையும் இந்த காணொலியில் பார்க்க போறோம். நீங்க எங்களோட சேனலுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் அவங்க சந்தோஷத்தை பார்த்துட்டு வந்துடலாம். தங்கச்சி வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன பேர் உங்களுக்கு?
விஷயரா சோவியா.
கிருஷேரா சேவியர். ரைட். உங்களுக்கு முதல் முதலாக நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்றோம். நீங்க வந்து ஒரு மருத்துவர், எதிர்கால மருத்துவராக வந்திருக்கிறீங்க. மாவட்ட ரீதியில த்ரீ எடுத்து ஃபர்ஸ்ட் ரேங்க், அதே மாதிரி தேசிய ரீதியில ஒரு இருபத்தேழாவது ரேங்க் சூப்பர் மெரிட் வந்திருக்கீங்க. அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்றோம். எப்ப இருந்து உங்களுக்கு அந்த ஆசைகள்லாம் இருந்தது, டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசை, இல்லாட்டி உங்களோட அம்பிஷன் எப்போ ஆரம்பிச்சது?
முதல் தொடக்கத்துல எல்லாரையும் மாதிரி டாக்டர் ஆகணும்னு தான் யோசிச்சேன்னா, பிறகு அந்த ஸ்காலர்ஷிப்புக்கு பிறகு அந்த சயின்ஸ் ஒலிம்பியாட் அந்த இதுகளுக்கு போனதால எனக்கு அந்த சயின்ஸ் ஃபீல்டில் சரியான இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்போ சயின்ஸ் ஃபீல்டுக்குள்ளே டாக்டர் ஆகாட்டியும் மேபி அந்த சயின்டிஸ்ட் மாதிரிலாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் பிறகு ஏஎலுக்கு வந்ததுக்கு பிறகு மெடிசனுக்குள்ள தான் போகணும்னு ஒரு ஐடியா வந்துட்டுது.
அப்படி ஒரு ஆசை வந்துட்டு உங்களுக்கு முன்னாடியே. ரைட். உங்களோட ஆரம்ப கல்வி வருவோம், ஸ்கூலை பத்தி ஒரு பேசுவோம். எந்த ஸ்கூல்ல நீங்க படிக்கிறீங்க, என்ன மாதிரி
Man Saint Xavier's girls college மன்னாரில் தான் கிரேட் ஒன்ல இருந்து கிரேட் தேர்ட்டின் வரைக்கும் அங்கே தான் படிக்கணும்.
படிச்ச நீங்க? ஸோ அங்க வர அந்த starting exams, grade five scholarship, O level, அதுல என்ன ரிசல்ட்ஸ் எடுத்து நீங்க என்ன மாதிரி?
கிரேட் ஃபைவ்ல one hundred eighty five marks எடுத்தேன்னா, மற்றது ஓஎல்ல நைன் எடுத்தேன்னா.
நீங்கள் நைனே தான். இப்போ உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ண டெக்னிக்ஸ், இப்போ சாதாரணமாக ஒவ்வொருத்தர் வந்து காலையில இருந்து படிப்பாங்க, இல்லாட்டி கிளாஸஸ் போய் படிப்பாங்க, அப்படி ஒவ்வொரு ஒரு டெக்னிக் வச்சிருப்பாங்க. நீங்க அந்த மாதிரி டைம் டேபிள் போட்டு படிக்கிறது, இல்லாட்டி டெக்னிக் என்ன யூஸ் பண்ணி படிச்சீங்க?
டைம் டேபிள்னு நான் இந்த டைமுக்கு இந்த பாடம் படிக்கிறேன்றதை விட டாஸ்க் இப்போ ஒரு நாளைக்கு அந்தந்த ப்ரையாரிட்டி மாறுபடும். அந்தந்த என்ன படிக்கணுமெண்டு அப்போ படிக்க தொடங்கும் முதல் இன்றைக்கு என்னென்ன முடிக்கணுமெண்டு எழுதி வச்சிருவேன். அப்போ அதை அட்லீஸ்ட் ஃபுல்லாக முடிக்க இயலாது எப்படியும் என்னால் இயலுமான செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்டாவது முடிக்கணும்னு ட்ரை பண்ணுவேன். அது அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் பாவிச்ச டெக்னிக். மற்றது சில பேர் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி படிக்கிறது கூட. இப்போ பாடமாக்க வேண்டிய பாடம்ண்டா ஒருத்தரும் இல்லாட்டி நானா எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் படிப்பேன். அப்படி இல்லாட்டி ஸ்கூல்லையும் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க, அப்போ அவங்கள கூப்பிட்டு வச்சு விளங்கப்படுத்துறேன்னா அது எனக்கு இன்னொரு விதத்தில் அது வந்து எனக்கு ஃபுல்லாக அந்த சாப்டர் இன்னொருக்கா விளங்குற மாதிரி இருக்கும். டவுட்ஸ் அதுகள் தானாக கிளியர் ஆகும். இப்போ அதுதான் எந்த டெக்னிக்.
அடுத்தது அப்பா அம்மா. அப்பா அம்மா என்ன செய்யறாங்க?
அப்பா அம்மா தான் எல்லாமே. அப்பா அக்கௌண்டண்டாக இருக்கிற யூஎன்டிபியில், அம்மா டிஎஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க.
ரெண்டு பேரும் வேலை செய்யறாங்க.
அவங்க தான் எல்லா விதத்தாலையும் ஆரம்பத்துல இருந்தே எந்த படிப்புக்காக சரியா எல்லா விஷயத்துலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அம்மா எல்லா காம்படிஷனுக்குமே என்னோட சேர்ந்து எல்லா இதுக்குமே அவங்க தான் கூட இருப்பாங்க. மற்றது ஏஎல் படிக்கிற நேரம் சரியான ஹெல்ப்பாக இருந்தவங்க. அப்பா எல்லாம் இரவுல டீ எல்லாம் போட்டு தருவார், காஃபி எல்லாம். மற்றது அம்மம்மா. அம்மம்மா தான் எனக்கு ஆரம்பத்துல வந்து பேசிக் கிரேட் ஃபைவ் வரைக்கும் அவங்க தான் அந்த என் படிப்பு படிக்கிறது எல்லாமே அவங்க தான் பார்த்து கொண்டவங்க. அப்போ ஃபவுண்டேஷன் அவ தான். அதுக்கு பிறகு பேரண்ட்ஸ், தங்கச்சி ஆக்களும் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
அந்த ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க.
ஸோ ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க.
என்ன என்ன செய்யறாங்க அவங்க இப்போ?
அவங்க இப்போ கிரேட் நைன் படிச்சு கொண்டு.
படிச்சுக்கொண்டு. ஸ்பெஷலான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னா யாரை சொல்லலாம்? நீங்க க்ளோஸா இருப்பாங்களே, சரியான ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க.
ஆ
இல்லாட்டி அவங்க வந்து உங்களோட ஸ்டடீஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம், ஒரு டாக்டர்னு ஒரு உங்களை வந்து அடிக்கடி ஜோக் பண்றது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, அப்படி
ஓ கிளாஸ்ல எல்லாருமே சரியான க்ளோஸாக தான் இருப்போம். இப்போ என்ன வந்து என்ன என்னையும் நார்மலாக எல்லாரோடையும் கதைக்கிறது. மற்ற என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் பக்கத்துலேயே இருப்பேன். நான் டெய்லி என்ன இப்போ எல்லாத்தையுமே அவர்கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். வேற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே நார்மலாக கதைச்சிட்டு இருப்பாங்க. சும்மா சாதாரணமாக சொல்லுவாங்க, அடி சூப்பர் மெரிட்ல போயிடுவா தானேன்னு.
சொல்லுவாங்க.
ஓ அந்த டைம்ல நான் சும்மா சிரிச்சிட்டு இருக்கேன். பட் அது பெரிய ஒரு motivation.
Right. Super merit. Super மெரிட்னு விட நீங்க சொன்னீங்க தானே, சூப்பர் மெரிட் அப்படின்றது எவ்வளவு கஷ்டமான விஷயம். மன்னார்ல இப்ப கடைசியா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சூப்பர் மெரிட்னு அது கிடைச்சிருக்கும் நினைக்கிறீங்க மெடிசன் ஃபீல்டில்?
செவன் இயர்ஸுக்கு முன்னுக்கு ஒரு அக்கா செவன்டி சிக்ஸ் ரேங்க் வந்து.
செவன்டி சிக்ஸ் ரேங்க். இது ஒரு பெரிய விஷயம். அதுக்காக உங்களுக்கு ஸ்பெஷலாக வாழ்த்து சொல்லிக்கிறேன். எத்தனை பேர் இந்த மாதிரி மெடிசன்ல மெரிட் வந்திருக்காங்க?
ரெண்டு பேர் மெரிட், ஒன்பது பேர் ஒரு ரெடியாக இன்டர் பண்ணிருந்தாங்க.
Right, okay. உங்களோட எதிர்கால கனவு இப்போ டாக்டர் ஆகிறதுக்குரிய கனவு ஒன்று இருந்திருக்கும், அதை செஞ்சிட்டீங்க தானே. யூனிவர்சிட்டி போன பிறகு இதுல இருந்து ஏதாவது இப்போதைக்கு உங்களுக்கு ஐடியாஸ் எதாவது வச்சிருக்கீங்களா கனவுன்னு சொல்லி அடுத்த கட்டம்?
யூனிவர்சிட்டியில போய் கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்ன்றது ஆசை. மற்றது அங்கே ஸ்போர்ட்ஸ் அது செய்யணும் அப்படி ஐடியாஸ் இருக்குது. கார்டியாலஜிஸ்ட்டுக்குள்ளே போவோம்னு தான் யோசிக்கிறேன்.
ஓகே,
நீ அங்கே போனால் தான் தெரியும் என்ன மாதிரி.
சரி. ஸ்போர்ட்ஸை பத்தி இப்போ கேட்டீங்க தானே. நீங்க வந்து இப்போ நல்லா படிச்சிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கீங்க. ஸ்போர்ட்ஸ் என்ன செஞ்சிருக்கீங்களா? சின்ன வயசுல இருந்து ஸ்போர்ட்ஸ் ஏதாவது செய்ய அப்பா அம்மா விட்டுருக்காங்களா, இல்லாட்டி நீங்க வந்து செஞ்சிருக்கீங்களா? அது என்ன மாதிரி சொல்லுங்க எங்களுக்கு.
ஸ்போர்ட்ஸ் விருப்பம், ஆனா எனக்கு அதுக்குள்ள போய் அந்த ஃபீல்டில் செய்யறதுக்கு டைம் கிடைக்கல உண்மையா. ஸ்கூல்ல பேட்மிண்டன் விளையாடி இருக்கேன், மற்றது வாலிபால் ஒரு கவர் ரெண்டு தடவை விளையாடி இருக்கேன். இனி ஏழு முடியத்தான் அதுக்குள்ள.
போகலாம்னு சொல்லி அப்போ ஸ்போர்ட்ஸ் கொஞ்சம் தள்ளி தான் வச்சிருந்தீங்க. அடுத்தது இப்போ இந்த எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்த பிறகு ஏதாவது ஸ்பெஷல் கிஃப்ட் அப்பா அம்மா, ஃப்ரெண்ட்ஸ், மாமா யாராவது அப்படி கொண்டு தந்திருக்காங்களா? இது வரைக்கும் ஏதாவது வந்திருக்குதா? இன்னும் வரல, இன்னும் வரல, இனிமேல் தான் வரும்.
இன்னும் வரல வரும்.
இப்பதானே ஒரு நாலு நாள் ஆகுது, இனிமேல் வரும்னு நினைக்கிறேன். அடுத்த முக்கியமான கேள்வி, இப்போ அடுத்த வருஷமோ இல்லாட்டி ஃபியூச்சர்ல எக்ஸாம் எழுத போற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க ஒரு நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் அப்படின்றதால என்ன சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பாஸ் பேப்பர்ஸை மெயினாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா பாஸ் பேப்பர்ஸை பொறுத்த நாங்கள் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் ப்ராக்டிஸில் தான் அந்த டைமுக்குள்ள எங்களுக்கு ஐடியா வருது. மூன்று பாடமுமே அப்படித்தான். பட் இது சிலர் வந்து இயர் வைஸாக பாஸ் பேப்பர் கிளியர் பண்ணுவாங்க, சிலர் யூனிட் வைஸாக கிளியர் பண்ணுவாங்க. நான் யூனிட் வைஸாக தான் செய்தேன். நான் பாடம் முடிய முடிய பாஸ் பேப்பர் நான் இப்போ எங்களோட கிளாஸ்லேயோ ஸ்கூல்லையோ செய்து விடுவாங்கன்றதை தாண்டி செல்ஃப் ஸ்டடிக்கு கட்டாயம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த டைம்ல நீங்கள் பேப்பர்ஸ் செய்து பாருங்க, டைம் பண்ணி செய்யுங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டை முக்கியமாக வச்சுக்கணும். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஏஎல் டைமை பொறுத்த வரைக்கும் டைம் எவ்வளோத்துக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்கு எங்களோட ஸ்கோர் கட்டாயம் கூடும்.
நீங்க வந்து இந்த டிவி, ஃபோன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாட்டி லெஷர் டைம்ல செய்யறது அப்படின்றது என்னத்துல நீங்க ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? படிப்பை விட்டு வேற என்ன ஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க?
ஸ்டோரி புக்ஸ் வாசிப்பேன்.
புக்ஸ் வாசிப்பீங்க. இங்கிலீஷா தமிழா?
இங்கிலீஷ்லையும் இங்கிலீஷில் தான் மோஸ்ட்லி வாசிப்பேன், தமிழும் வாசிப்பேன்.
மோஸ்ட்லி வாசிப்பீங்க வாசிப்பீங்க. டிவி ஃபோன்ல எப்படி இருக்கும் டைம்? உங்களோட டைம் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? டிவிலே ஃபோன்லேயே எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க டைம்?
அப்பப்போ பார்ப்பேன். மற்றது பிரேக் எடுக்கிற டைம்ல சும்மா பாட்டு கேட்பேன்.
பார்ப்பீங்க.
அப்படி
எக்ஸாம் அப்படின்னு சொன்னாலே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பயம் ஒன்று இருக்கும் தானே? அந்த எக்ஸாம் ஃபியர் வந்து உங்களுக்கு இருந்திருக்கா? இல்லாட்டி இருந்திருந்தா அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
இருந்தது, நிறையவே இருந்தது. எக்ஸாம் ஃபியர்ண்டா இப்போ எவ்வளோ லோடு இருந்ததுன்றது ஃபியர் இருந்தது. இப்போ நான் மற்றாக்களை பார்த்து அதை நான் கம்பேர் பண்ணுறது இல்லை, எவ்வளோ முடிக்கணுமென்றதை பார்த்து பயப்பட்டிருக்கேன்னா அதை யாராவது ஒரு ஆள்கிட்ட ஷேர் பண்ணா காணும்.
ரைட். உங்களோட மோட்டிவேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மோட்டிவேஷன்ஸ் இருக்கும் தானே? அப்படி உங்களுக்கு யாராவது லைஃப்ல மோட்டிவேஷனா இல்லாட்டி ரோல் மாடலா நீங்க எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னா யாரை அப்படி இருக்காங்களா யாராவது?
அம்மா
அம்மா தான். அம்மா தான் உங்களோட மோட்டிவேஷன், ரோல் மாடல் எல்லாமே.
அம்மா தான் அந்த பெருசா ட்ரீம் பண்றதுக்கு எப்பயுமே பயப்பட சொன்னது இல்லை. எதுவா இருந்தாலும் அதுல பெஸ்டா செய்யலாமன்ற ஒரு மோட்டிவேஷன் தருவா எப்பயுமே. அப்ப அந்த அவட கான்ஃபிடன்ஸ் தான் எனக்கு மோஸ்ட்லி என்னாலேயே ஏழுமன்ற ஒரு ஐடியா வந்தது.
அப்பாவை பத்தி ஒரு வார்த்தை, அம்மாவை பத்தி ஒரு வார்த்தைன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆஹ் அவங்க சப்போர்ட்டும் சாக்ரிஃபைஸும் பண்ணியிருக்காட்டி கடைசி மட்டும் இந்த ரிசல்ட்ஸோ இல்லாட்டி எந்த இதுலையுமே இந்த பெஸ்ட்டை கொடுத்துருக்கல. ஸோ பில்லர்ஸ் அவங்க தான் எல்லாத்துக்குமே.
ரைட். அடுத்த ஒரு விஷயம் கேட்கணும்னு வச்சிருந்தாங்கச்சி, நீங்க இந்த இதுல நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் பின்னுக்கு வச்சிருக்கு. அப்பா அம்மா சொன்னாங்க இது எல்லாமே வாங்கின அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி, என்னென்ன விஷயமான இதுல அவார்ட்ஸ் இருக்கு? இல்லாட்டி இதுல நீங்க வாங்கினதுலேயே கொஞ்சம் பெரிய level, national level, international level அந்த மாதிரி ஏதாவது லெவலில் நீங்க போய் வாங்கினா என்ன சொல்லுவீங்க நீங்க?
சயின்ஸ் ஒலிம்பியாடுகளுக்கு போனேன்னா மற்றது அதை சயின்ஸை தாண்டி டிக்டேஷன், கிரியேட்டிவ் ரைட்டிங் அந்த மாதிரி இதுவெல்லாம் நேஷனலில் ஃபர்ஸ்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் அதில் எடுத்திருக்கிறேன்.
இதை தவிர உங்களோட லைஃப் டைம்ல நீங்க இப்போ ஸ்கூல்லையோ இல்லாட்டி வந்து உங்களோட லைஃப்ல சொசைட்டிலேயோ நீங்க அச்சீவ் பண்ண விஷயங்கள் இல்லாட்டி நீங்க வந்து ஒரு என்ன சொல்ல லீடர்ஷிப் ஸ்கில்லோட இருந்த விஷயங்கள் என்னத்தை சொல்லுவீங்க நீங்க?
இந்த ஸ்கூலில் ஹெட் ப்ரிஃபெக்டாக இருந்த டைமை நான் சொல்லுவேன். அது வந்து அந்த படிப்புன்றதை தாண்டி எனக்கு தேவையான கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணது அதுதான். மற்றது அந்த டைம்ல டீம் ஒர்க், என் ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் சரியாக இருந்துச்சு. எல்லா ஒர்க்குமே பெர்ஃபெக்டாக முடிக்கிற அளவுக்கு கொலாபரேட் பண்ணி செய்கிற அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என் கோ ப்ரிஃபெக்ட்ஸ் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ அது வந்து கான்ஃபிடென்ஸாக இருக்கட்டும், எனக்கு தேவையான பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், பெரிய ஒரு சப்போர்ட்.
ரைட் தங்கச்சி, வாழ்த்துக்கள். அப்ப நாங்க இப்போ உங்களோட உருவாக்குன ரெண்டு பேர், உங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேருடையும் ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளை நாங்க கேட்போம். என்ன அப்ப அப்பா விடுவோம். Thank you uncle. வணக்கம்.
Right, okay. உங்களுக்கு முதலாவது வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்றோம். ஒரு மருத்துவர் உருவாக்கி இருக்கிறீங்க கஷ்டப்பட்டு அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லுங்க அங்கிள், அப்ப இந்த தருணத்துல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? உங்களோட மகள் வந்து ஒரு மருத்துவர் ஆயிருக்கா, மருத்துவர் கிட்டத்தட்ட மருத்துவர் ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன ஃபீல் பண்றீங்க இந்த டைம்ல?
உண்மையில் கடவுளுக்கு முதல் நன்றி சொல்லணும். என்னென்னு சொன்னால், அந்த அவள் வந்து இயல்பாகவே அவளுக்கு இந்த அந்த ஃபீல்டில் சின்னலேருந்து சயின்ஸில் அவளுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தபடியாக எங்களுக்கும் அவள் ஒரு மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு இது கிடைச்சது, ஒரு சான்ஸ் கிடைச்சது. உண்மையில் சந்தோஷம். அந்த அச்சீவ் அந்த நிறைவேறிட்டு இதை தொடர்ச்சியாக அந்த இந்த எதிர்காலத்தில் இதை அப்ளை பண்ணுவான்னு நான் நம்புகிறேன்.
சரி, இப்போ உங்களோட மகளை பத்தி நீங்க ஒரு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
அதான் நான் முதலே சொன்ன மாதிரி நான் கடவுளுக்கு நான் சொன்னேன், அவள் இந்த அவளுக்கு இயல்பாகவே அவளுக்கு ஒரு இது இருக்குது. அந்த சயின்ஸ் ஃபீல்ட்லேயும் அவளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தபடியாக அவள் நல்ல ஹார்ட் ஒர்க் செய்தவ, இல்லைன்னு இல்லை. சந்தர்ப்பத்தை நாங்கள் கடவுள்கிட்ட எதிர்பார்க்குறோம்.
சரி அங்கிள், நன்றி. அப்போ உங்களுக்கு நான் திரும்ப வாழ்த்து சொல்றோம் இப்படி ஒரு பிள்ளையை நீங்க உருவாக்குனதுக்கு. நாங்கள் அப்போ அம்மாவோட அடுத்ததான் பேசுவோம்.
Thank you so much.
Okay அம்மா வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
முதலாவது ஒரு மருத்துவர் உருவாயிருக்கீங்க. அப்பா சொல்லியிருந்தார் முன்னாடி, நீங்க தான் வந்து இது அவரை விட ஹார்ட் ஒர்க் போட்டது அப்படின்னு சொன்னா நீங்க தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்கம்மா இப்ப?
சரியான சந்தோஷமா இருக்கும். கடவுள் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கினதுக்கு முதலாவது கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். மற்றது மகள் வந்து ஹார்ட் ஒர்க் கொடுத்து படிப்பா. அதால நாங்க அவக்கு ஃபுல் சப்போர்ட், அவ படிக்கிற சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுத்தேன் நான் உண்மையாவே. மற்றது எந்தெந்த வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதோ அது எல்லாத்தையுமே அவருக்கு தெரியப்படுத்திருக்கேன். இவ்வளவு விதமான போட்டி இருந்தாலும் சொன்னா சலிக்க மாட்டா, விருப்பப்பட்டு தான் செய்வா, கட்டாயப்படுத்த இல்லை எதையும், அவாவே படித்தவ.
Right, okay. உங்களோட மகளை பத்தி ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் சொல்லணும்னா என்ன ஸ்பெஷலான விஷயங்கள் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க மகளை பத்தி?
உம் கடவுள் நம்பிக்கை கூடின ஒரு ஆள். எதை எடுக்கிறனாலும் முதலாவது கடவுளை மண்டாடிட்டு தான் செய்ய தொடங்குவா. சின்னதுலேருந்தே நான் பார்த்துருக்கேன். அதை விட மற்ற தானா விரும்பி படிப்பா. சின்னதுலேருந்து டைமு வீணாக்கினது குறைவு.
குறைவு.
இப்போ நான் சில வேளையில யோசிச்சிருப்பேன், நான் தான் கஷ்டப்படுத்துறேன்னு உண்டு. ஆனால் அவள் விரும்பித்தான் படிச்சிருப்பா எல்லா சந்தர்ப்பத்திலையும் எனக்கு புற புற தெரியக்கூடியதா இருந்துச்சு. மற்ற ஆனால் சின்னதுலேருந்தே அவக்கு என்னென்ன வளங்களை கொடுக்கணுமோ அவளத்தையும் தேடி தேடி கொடுத்துருக்கேன். கூடுதலாக எல்லாரும் சொல்லுவாங்க அம்மா தான் கஷ்டப்பட்டாண்டு. நான் வாய்ப்பை மட்டும்தான் கொடுத்துருக்கேன், அவள் தான் அதில் கடுமையாக உழைச்சிருக்கிறா.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயமா, இப்ப நீங்க வந்து இந்த மகள் இந்த இடத்துக்கு வாரதுக்கு எவ்வளவு உங்களை அர்ப்பணிச்சிருப்பீங்க, இல்லாட்டி நீங்க என்னென்ன விஷயங்கள் அதுக்காக செஞ்சிருப்பீங்க, இல்லாட்டி ஏதாவது நினைவுகள் இருந்தா அதை பத்தி சொல்லுங்க. இந்த டைம், இந்த ஒரு பதிமூணு வருஷம் அவரோட படிப்பு காலத்துல என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க?
சின்னன்ல நான் அவவோட மினக்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது என் அம்மா தான். அவ எங்களுக்கு தேவையான சகலதையும் செய்யக்க தான் நான் அவக்கு மகளோட நான் மினக்கிடக்கூடியதாக இருந்தது. நானும் ஒர்க்குக்கு போயிட்டு வரபடியால் நான் பின்னேரங்களில் வந்த பிறகுதான் அவவோட நான் மினக்கிறேன். மற்ற கிளாஸஸுக்கு இவர் சாட்டர்டே சண்டே மட்டும் நிற்கிறபடியா மற்ற நாளில் நான் தான் கிளாஸ் கூட்டி கொண்டு போய் கூட்டிகிட்டு வர்றது. மற்ற இந்த ஃப்ரீயாக அவ அந்த வீணான இதுகளில் பொழுது போகிற மாதிரி அவக்கு சந்தர்ப்பம் இருக்கே இல்லை வீட்டில்.
இருக்கு இல்ல.
மற்ற கூடுதலாக அவவோட மினக்கட்டிருப்பேன். தனியாக அவ விட்டுட்டு நித்திரையா போனா தெரியாம இருக்கு அப்படி இருக்கு. இல்லை, அவ இருந்து படிக்கிற வரைக்கும் நானும் முழிச்சிருப்பேன்.
இருக்குல்ல. நீங்க முடிச்சிருப்பீங்களா? எத்தனை நேரம் படிச்சாலும் இருப்பீங்க?
ஓ நானும் முழிச்சு ஓ இருப்பேன். சாட்டர்டே சண்டேல இவர் நிற்கிற நாள்ல இவர் கூடுதலாக அவவோட இருந்து படிக்கிற டைமை ஸ்பெண்ட் பண்ணுவேன். அந்த நாள்ல நான் ரெஸ்ட் எடுத்திருப்பேன். மற்றபடி நான் எனக்கும் மேலாது என்ற ஒரு கட்டம் இருந்தால் அவரோட தங்கச்சி மாதிரி ரெண்டு பேர்ல ஒரு ஆள் அவவோடய இருப்பா. இருந்து அவ அவ ரெண்டு மணி வரைக்கும் இருந்து படித்தாலும் அவவும் இருப்பா இருப்பா. சில வேளையில கேள்விகள் கேட்க சொன்னா கேட்டு அப்படியெல்லாம் அவங்களும் ஹெல்ப் பண்ணி ஓ அவங்களும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த மாதிரி படிப்பாங்க. ரைட் ரைட். அடுத்த ஒரு கேள்வி, இப்போ இதே மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க தானே, எங்களை பிள்ளைகளை நாங்கள் ஒரு நிலை கொண்டு வரணும்னு சொல்லி அவங்களுக்கு நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
பிள்ளைகள் தாங்களா விரும்பி படிக்கிற பாடத்துல படிக்க விடணும். மற்ற வீட்டுல வந்து கூடுதலான டிஸ்டர்ப் இருந்தா படிக்க இயலாது. மற்ற எல்லா பிள்ளையுமே படிக்கக்கூடியதா இருக்கும். ஆனா அதுக்கேற்ற மாதிரியான சரியான வழிகளை நாங்க ஏற்படுத்தி கொடுத்தோம்னு சொன்னா அவங்க ஒவ்வொருத்தருமே தங்களை பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு அது உதவியா இருக்கும். படிக்கிற நேரங்கள்ல அவங்களோட இருந்து சப்போர்ட்டா இருக்கிறது முக்கியம். சில நேரம் நான் வேலையால வரைக்கும் பிந்திட்டேன்னு சொன்னா எனக்கு சில நேரம் கவலையா இருக்கும். நான் கூட நேரம் அவரோட இருக்கையிலே டீ போட்டு கொடுக்கலாம் சில வேளை பிந்திடுறது. அப்ப ஏழுமான அளவுக்கு பிள்ளைகள படிப்புக்கு எங்களாலான உதவியை செய்கிறது கட்டாயம்னு நினைக்கிறேன்.
நீங்க நினைக்கிறீங்க. ரைட். ஓகே. ரிசல்ட்ஸ் வந்து பார்க்கும்போது யார் பார்த்தது முதல் முதல்ல? யார் பார்த்தது? அப்பா பார்த்தாரா, நீங்க பார்த்தீங்களா, இல்லாட்டி சேர்ந்து பார்த்தீங்களா?
இல்ல, அப்பா கொழும்புல இருந்தவர், அவர் வேறு யார் ட்ரை பண்ணி கொண்டிருந்தவர் கிட்ட பார்க்கறதுக்கும் நானும் மகளும் தான் இருந்தேன். நாங்கள் சேர்ந்து தான் பார்த்தேன்.
சேர்ந்து இருந்தா பார்த்தீங்க.
நாங்கள்
அந்த டைம் எப்படி இருந்தது? என்ன செஞ்ச நீங்க? என்ன எக்ஸ்பிரஷன்? துள்ளி கிளி கொதிச்சா நீங்களா இல்லாட்டி
இல்ல, அவ என்ன கட்டிப்பிடிச்சு அவக்கு கண்ணு கலங்கி கண்ணீர் வந்துட்டுது.
அப்படி இருந்ததா?
பக்கத்துல நான் நின்றேன்னா நான் ஒரு அரை மணி அளவுக்கிட்ட அது லோட் ஆகிக்கொண்டே இருந்தது. நான் பக்கத்துலேயே இருந்தேன், ஒரு இடம் போயில்லை. அவளே இருந்தேன்னா நான் சரியா சந்தோஷப்பட்டா. மற்ற நேஷனல் ரேங்க் அவ்வளோ வந்தேன்றது அவ சரியான சந்தோஷம்.
முதல்ல நினைச்சிங்களாமா இப்படி ஒரு ரேங்க் கிடைக்கும், இல்லாட்டி யூனிவர்சிட்டியில வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து போவான்ற ஒரு ஆசை முதல்ல உங்களுக்கு இருந்ததா, இல்லாட்டி தெரியுமா அப்படி ஒரு பிளான் இருந்ததா அந்த அளவுக்கு?
இல்லை, எனக்கு இருந்தது. அவ படிப்பாண்டபடியால ஏதோ டொப்ல வருவாண்டே தெரியும். மற்ற கூடுதலா எந்த ஒரு காம்படிஷனுக்கு போனாலும் நேஷனல்ல ஒரு ரேங்க் எடுக்காம வந்தது இல்லை இவ்வளவு காலத்துக்கு.
ஓகே ஓகே ஓகே
அதால எனக்கு எப்படியும் இதுக்குள்ள நேஷனலுக்குள்ள வருவான்னு தெரியும். ஆனா இருபத்தேழாவதா வருவான்றது அது கடவுள்ன்ற சித்தம் தானே.
விஷயம் நினைக்கிறீங்க. ஓகேம்மா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களோட மகள் ஒரு நல்ல ஒரு சாதனையை படைச்சிருக்கிறா. அவவும் நீங்க இதே மாதிரி நீங்கள் அப்பா எல்லாம் சேர்ந்து அவ இன்னும் வந்து வளர்க்கணும்னு வேண்டிக் கொள்றேன். இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் அவ செஞ்சு உங்களை சந்தோஷப்படுத்தும். நன்றி நன்றி.
Thank you.
ஓகே, அடுத்தது நீங்க thank பண்ணணும் அப்படின்னு சொன்னா யார் யாருக்கெல்லாம் thank பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்த ஒரு இடத்துக்கு நீங்க வாரதுக்கு இவங்க எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்கன்னா அப்படின்னு சொன்னா யார் யாருக்கு நீங்க thank பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
காட், அடுத்தது என் பேரண்ட்ஸ், மற்றது என் ரிலேட்டிவ்ஸ், அஃப்கோர்ஸ் அவங்களோட ஹெல்ப் கட்டாயம். மற்றது முக்கியமாக என் டீச்சர்ஸ். டீச்சர்ஸ் வந்து கிரேட் ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் படிப்பிச்ச டீச்சர்ஸோட ஏஎல்ல வந்து சரியான கைடன்ஸ் கிடைச்சதால தான் என்னால் எந்த பெர்ஃபார்மன்ஸை காட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்போ என் டீச்சர் மேலே அவ்வளோ பேருக்குமே நான் இந்த இடத்துல thank பண்ணுறேன். அதை விட ஜப்னா ஜூம் கிளாஸை நான் படித்த நேரம் என்ன ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அப்போ என்ன கேள்வி கேட்டு ஊக்கப்படுத்தின அந்தந்த குட்டி குட்டி மோட்டிவேஷனல் தான் அந்த ஜேர்னிலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு நிறையவே. மற்றது அந்த அங்கே டாப்பில் பெர்ஃபார்ம் பண்ணுற ஆட்கள் எல்லாமே எல்லாரையுமே பார்த்தா ஓகே சரியான மோட்டிவேஷனாக இருக்கும், எங்களாலையும் செய்ய அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் வந்து. மற்றது என்ன ஃப்ரெண்ட்ஸ், யா அவங்களோட சப்போர்ட் முக்கியம்.
ஃப்ரெண்ட்ஸ்
ஏன்னா அந்த இடத்துல பீஸ்ஃபுல்லாக படிக்கணும்னா ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் தேவை. எனக்கு அது நிறையவே கிடைச்சிது. அப்போ இந்த எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி தந்த எல்லா டீச்சர்மாருக்குமே, மற்றது என்னை ஐடென்டிஃபை பண்ணி என்னை என்கரேஜ் பண்ண அவ்வளோ பேருக்குமே நான் thank பண்ண விரும்புகிறேன்.
விரும்புறேன். சரி தங்கச்சி, அப்ப நாங்க வந்து இந்த டைம்ல வந்து உங்களுக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்றோம். உங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும். இன்னும் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சு உங்களோட அப்பா அம்மா ப்ரௌடா வச்சுக்கொள்ளணும்னு சொல்லி நாங்க வாழ்த்திக் கொள்றோம். நன்றி.